ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆனி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை வருகின்றது. இந்த கடைசி சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வைக்கும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த பொருளுக்கு என்ன அவ்வளவு விசேஷம், ஏன் நாளைக்கு அதை முக்கியமா வாங்கணும், இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆனி மாதத்துல சில விஷயங்கள் செய்தால் அது மிக மிக அதிர்ஷ்டமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அந்த வகையில தாங்க நாளைக்கு ஆனி மாதத்தின் 28ஆம் தேதி தமிழ் மாதத்துல, ஆங்கில மாதத்துல ஜூலை 12ஆம் தேதி இந்த ஆனி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை நம்ம தவறாமல் வாங்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம் வருகின்றது. இந்த பெருமாளை இந்த ஒரு பொருளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா பல புண்ணியங்களை தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. திருவோண விரதம் அப்படின்றது பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம்ங்க. இதனால உங்களுக்கு குடும்ப கஷ்டங்கள் நீங்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். தச அவதாரங்கள்ல ஒரு அவதாரமாக இருக்கக்கூடிய வாமன அவதாரம் திருவோண நட்சத்திரத்துல தான் நடந்தது. அதனால தான் இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. துளசி பெருமாளுக்கு மிகவும் ஒரு விசேஷமான ஒரு இலை. இந்த துளசி மாலையை பெருமாளுக்கு வாங்கிட்டு வந்து நீங்க துளசியால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். துளசி தீர்த்தம் இருந்தாலும் அது உங்களுக்கு பல புண்ணியங்களை பெற்றுத்தரும். அதை நீங்க பருகும் பொழுதும் சரி. துளசி இலையில நுனியில பிரம்மாவும் நடுவுல திருமாலும் அடியில சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மாதிரி தேவர்களும் எழுந்தருளிப்பதாக ஐதீகம் அப்படின்னே சொல்லலாங்க. அதனால நாளைக்கு கடைகள்ல இருந்து துளசியை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து பெருமாளை அர்ச்சனை செய்யுங்க. துளசி தீர்த்தம் இருந்தால் அதையும் நீங்க பருகலாம். அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருவோண நட்சத்திரம் சந்திரனுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. திருவோண விரதம் இருந்து பெருமாளை துளசியால வழிபாடு பண்ணீங்கன்னா சந்திர தோஷங்கள் இருந்தால் அது நீங்கும். இதனால குடும்பத்துல அடிக்கடி சண்டைகள் வந்துகிட்டே இருந்ததுன்னா அது அனைத்துமே நீங்கி வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படும். திருவோண விரதத்தை நீங்க இருந்தாலே பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுல தரித்திரம் நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ செழிப்பு ஏற்படும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனக்குறைகள், கவலைகள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். சனிக்கிழமை நீங்க தவறாமல் திருமணம் தாமதமாகிறவங்க பெருமாளை துளசி மாலை அணிவித்து அவரை தரிசித்து வழிபாடு பண்ணுங்க, நல்ல வரன் அமையும். நீண்ட காலமாக குழந்தைக்காக காத்து கொண்டிருப்போர் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. திருவோண விரதத்துல ஒரு கைப்பிடி துளசியை நீங்க பூஜை அறையில வைத்து வேண்டிக் கொண்டாலே கேட்ட வரங்களை கேட்டபடி தருவார் பெருமாள். அதே மாதிரி தாங்க விஷ்ணு வாசம் செய்கின்ற இடத்தில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதனால மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்க வாசனையான மலர்கள் வைத்து துளசி வைத்து வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான வளங்களும் நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நாளைக்கு ஆனி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை வருகின்றது. விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலை நேரத்துல விரதத்தை முடிக்கலாம். 27 நட்சத்திரங்களை திரு அப்படின்ற ஒரு அடைமொழி இருக்கிற ஒரு நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த திருவோணம் தாங்க. அதே மாதிரி திருவோணமும் திருவாதிரையும் இருக்கு. 2 நட்சத்திரங்கள் இருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. திருவோண நட்சத்திரத்திற்கு முந்தைய நாளே நீங்க சாப்பிடாமல் இருந்து விரதம் ஆரம்பித்தால் நல்லது. பால் பழங்கள் சாப்பிட்டால் அதுவும் நல்லதுதான். உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருங்க. கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். வயதானவர்கள், முதியவர்கள், உடல்நிலை குறைபாடு இருக்கின்றவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் நாளைக்கு பாராயணம் பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். மனமுருக இந்த திருவோண விரதத்துல பெருமாளை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி உங்களுக்கு மன நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு அனைவரும் தவறாமல் போயிட்டு வாங்க. உங்களுக்கு மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.